Hello friends, welcome to GS Academy. இன்றைக்கி நம்ம EASE MY TRIP work from home ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் கேட்டுருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷன் ஷிஃப்ட்டு, வாரத்துக்கு 6 நாள் இருக்கும், ஒரு நாள் வந்து வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழில் கண்டிப்பாக பேச தெரியணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் +2, எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் இது வாய்ஸ் சப்போர்ட்டும் கஸ்டமர் சப்போர்ட் ரிலேட்டட் ஜாப் தான். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 24,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. கம்ப்ளீட்டாக நம்ம ரிமோட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அண்ட் இதுக்கு எப்படி அப்ளை பண்ணால் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயே ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து full time work from home கேட்குறீங்களா, இல்லை part time work from home கேட்குறீங்களான்ற எல்லா ஆப்ஷனுமே அதிலே அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் கொடுங்க, இல்லைனா கஸ்டமர் சப்போர்ட், அந்த ரெண்டுத்தில் ஏதோ ஒரு ஜாபை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியில் ஃபுல் டைம் வேணுமா பார்ட் டைம் வேணுமான்றதையும் நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணி சப்மிட் பண்ணுங்கள். ஸோ அப்ளை பண்ணுற லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.